பண்டித ராமகிருஷ்ணா, நல்ல வேளை நீங்க வந்துட்டீங்க. இப்ப நீங்க தான் கோத்வாலை காப்பாத்தி ஆகணும்.
ஆமா மந்திரியாரே, அவரை பாதுகாத்தாதான் நானும் பாதுகாப்பா இருப்பேன்.
வாங்க போய் பார்க்கலாம் கோத்வாலோட நிலைமை எப்படி இருக்குன்னு. வாங்க
வாங்க.
அடட, சிறப்பு. அட பண்டிதர் ராமகிருஷ்ணா, மகாமந்திரியாரே, வாங்க வாங்க, வந்து மெதுவடை சாப்பிடுங்க.
கொஞ்ச நாளைக்கு மெதுவடையை பத்தி என்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க.
ஏன், என்னாச்சு?
மெதுவடை ரொம்ப ருசியா இருக்குமே, என் குழந்தைகளுக்கு கூட அது ரொம்ப பிடிக்கும்.
நல்லா தெரியுமே.
அப்போ நான் இதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட வந்து பேசுறேன், சரியா?
சரி சரி, நீங்க பொறுமையா சாப்பிடுங்க, ஒன்னும் அவசரம் இல்ல.
சரி சரி, இத வரேன்.
மரணம் இவர் தலையை சுத்தி நடனம் ஆடிக்கிட்டு இருக்கு. நிம்மதியா மெதுவடை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு பாத்தீங்களா?
பண்டித ராமகிருஷ்ணா, மெதுவடை நிஜமாவே சுவையா தான் இருக்கும். ஆனா எதுக்கு உங்களுக்கு மெதுவடை மேல கோவம்?
ஏன்னா அதை பருப்புல செய்வாங்க, அந்த பருப்பை உட்கார்ந்து அரைக்கணும்ல.
சொல்லுங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யணும்?
பாத்தீங்களா? உங்களுக்கு தான் உதவி தேவை. மரண தண்டனை எனக்கு இல்ல, உங்களுக்கு தான் கிடைச்சிருக்கு கோத்வால் அவர்களே.
ஐயோ ஐயோ, ஆமா, எனக்கு தான் அது மறந்தே போயிடுச்சு. பண்டிதர் ராமகிருஷ்ணா, எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்புறம் பண்டிதர் ராமகிருஷ்ணா, எனக்கு சின்ன சின்ன குழந்தைகள்லாம் இருக்காங்க.
சின்ன குழந்தைங்க மாதிரியா சாப்பிடுறாங்க.
ராமகிருஷ்ணா அவர்களே, இங்க பாருங்க, நீங்க எல்லாருக்கும் உதவி செய்றீங்கல்ல, நீங்க எனக்கும் உதவி செஞ்சே ஆகணும். நிஜமாவே அந்த தாயோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்கு. நீங்க பெரிய ஞானவான் பண்டிதர் ராமகிருஷ்ணா. என்னை காப்பாத்துங்க ராமகிருஷ்ணா. என் மனைவி விதவையாக விடாம காப்பாத்துங்க. என் பிள்ளைகளுக்காவது என்னை காப்பாத்துங்க.
சரி சரி, உங்க பிரச்சனையை தீர்க்கறதுக்கு தான் வந்திருக்கேன். நான் சொல்றத கவனமா கேளுங்க. நான் என்ன சொல்றேனோ அதை அப்படியே பண்ணணும்.
சரி, நான் அப்படியே பண்றேன்.
மகாராஜா வாழ்க.
என்னோட ரெண்டு மகாராணிகள் எங்க?
ரெண்டு மகாராணிகளும் அவங்க அறையில இருக்காங்க.
அங்க இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? பூந்தொட்டி, இவ்ளோ மகத்துவமான பூந்தொட்டியோட நிலைமை இப்படி ஆயிடுச்சே. ரெண்டு பேருமே தூங்கிட்டு இருக்காங்க. ஆனா தப்பு என் மேலதான் இருக்கு. நான் தானே இதை பாதுகாக்கிற பொறுப்பை இவங்க கிட்ட கொடுத்தேன். இதுக்கப்புறம் நானே இதை பாதுகாக்க போறேன். நீங்க ரெண்டு பேரும் நல்லா தூங்குங்க.
மகாராணி சின்னதேவி, பூந்தொட்டி திருடு போயிடுச்சு.
பூந்தொட்டி, பூந்தொட்டி மகாராஜா கிட்ட இருக்கு.
மகாராஜா, மகாராஜா, உங்ககிட்ட இருந்து நான் இதை எதிர்பார்க்கல. எங்களுக்கு கொஞ்சம் தூக்கம் வந்துருச்சு. அந்த நேரத்துல நீங்க பூந்தொட்டியை தூக்கிட்டு போறீங்க.
இல்ல, நான் வந்து
மகாராஜா, இல்லனா நாங்க தூங்கிட்டு இருக்கிறத பாத்துட்டு தெரிஞ்சேதான் இதை எடுத்துட்டு போறீங்களா? எங்களுக்கு தெரியாம இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்க எங்களை.
மகாராணி சின்னாதேவி, நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? நான் எதுக்காக இப்படி பண்ணணும் நீங்களே சொல்லுங்க.
இது சரியான திட்டம்.
திட்டமா?
அட கடவுளே, இது திட்டம் தான். மகாராஜா, நீங்க எங்க ரெண்டு பேருக்கும் மரண தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல
நீங்க எங்க ரெண்டு பேரையும் அழிச்சிட்டு அந்த ஒரிசாவுடைய ராஜகுமாரி ஜெகன்மோகனிய கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்களா? மகாராஜா, நீங்க இப்பவும் ஆவல.
சின்ன மகாராணி, இப்படி அழாதீங்க. நீங்க என்ன பேசுறீங்க? நீங்களாவது இவங்க கிட்ட சொல்லி புரிய வைங்க.
மகாராஜா, இதுல புரிய வைக்கிறதுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க? எனக்கு எல்லாமே புரிஞ்சிருச்சு.
நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க.
மகாராஜா, நாங்க எதுவுமே சாப்பிடாம கூட இந்த பூந்தொட்டிய நாள் முழுக்க பாதுகாப்பா பாத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க என்னன்னா நாங்க அலட்சியமா இருக்கோம்னு சொல்றீங்க.
இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் இங்க வந்த போது நீங்க தூங்கிட்டு இருந்ததை பார்த்தேன். தூங்கும் போது உங்களோட கை இந்த பூந்தொட்டி மேல பட்டுருச்சு. நான் சரியான நேரத்துல இங்க வரலன்னா இந்த பூந்தொட்டி கீழே விழுந்து உடைஞ்சிருக்கும் தெரியுமா? ஆமா.
மகாராஜா, எங்க பொறுப்பை நாங்க சரியா காப்பாத்த மாட்டோம்னு நீங்க சொல்ல வரீங்களா?
இல்ல இல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏதோ தெரியாம இப்படி நடந்துருச்சு. இது ஒரு சின்ன தப்பு தானே?
தப்பா கேட்டீங்களா மகாராணி சின்னாதேவி? நம்ம தப்பு பண்ணிட்டோமா? இப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்றதுக்கு மரணமே மேல்தான். நான் இப்பவே விஷத்தை தயார் பண்ணி கொண்டு வரேன்.
இல்ல இல்ல, வேண்டாம் வேண்டாம், விஷயம்லாம் தேவையில்லை.
மகாராணி, அவசியம் இருக்கு. மகாராணி திருமலமா, நீங்க போய் விஷத்தை கொண்டு வாங்க.
உங்களுக்கு கசப்பு இனிப்பு வேணுமா இல்ல இனிப்பு மட்டுமா?
என்ன?
விஷம். எனக்கு ரெண்டு விதமான விஷத்தை தயார் பண்ண நல்லா தெரியும்.
கசப்பு என்னோட கல்யாண வாழ்க்கை மாதிரியே ரொம்பவே கசப்பா இருக்கணும். போங்க, சீக்கிரமா விஷத்தை கொண்டு வாங்க.
இல்ல இல்ல மகாராணி, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த பூந்தொட்டியை நான் வந்து வாங்க.
மகாராஜா வாழ்க.
மகாமந்திரியாரே,
மகாராஜா, என்ன மன்னிச்சிருங்க. ஆனா இது பெரிய பிரச்சனையா இருக்கிறதுனால உங்களை இந்த நேரத்துல நான் தொந்தரவு பண்றேன், மன்னிச்சிருங்க.
மகாமந்திரியாரே, எந்த தொந்தரவையும் நீங்க பண்ணல. நீங்க சரியான நேரத்துல தான் இங்க வந்திருக்கீங்க.
என்ன?
ஆமா, சின்ன மகாராணி, பெரிய மகாராணி, இந்தாங்க, இது உங்களோட பொறுப்பு. இதை நீங்களே பாத்துக்கோங்க, சரியா? எனக்கு உங்க மேல முழு நம்பிக்கை இருக்கு. நீங்க உங்களோட பொறுப்பை நல்லா காப்பாத்துவீங்க. எனக்கு அந்த முழு நம்பிக்கை இருக்கு. அப்புறம் தூங்கிடாதீங்க. வாங்க மகாமந்திரியாரே, நமக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு.
போலாம் மகாராஜா.
மகாமந்திரியாரே, நீங்க மீன் பட்டணத்துக்கு போறேன்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா மகாராஜா, எல்லாமே தயார் பண்ணியாச்சு. உங்க உத்தரவுப்படியே காலையில கோத்வாலுக்கு மரண தண்டனையை கொடுத்துட்டு நான் கிளம்பிடுவேன்.
ம், சரி. எந்த முக்கியமான விஷயத்த பேச இங்க வந்திருக்கீங்க?
இது கோத்வால் சம்பந்தப்பட்ட விஷயம். அவருடைய மரணத்துக்கு முன்னாடி அவருக்கு கடைசி விருப்பம் ஒண்ணு இருக்கு. அவர் உங்களை பார்க்கணும்னு சொன்னாரு.
இது இரவு வேலை மகாமந்திரி. வேணும்னா நீங்க ஒண்ணு பண்ணுங்க. கோத்வாலோட மரண தண்டனைய ஒரு நாளைக்கு ஒத்தி வச்சிடுங்க. நான் காலையில அவர்கிட்ட ராஜ்யசபையில பேசிக்கிறேன்.
ஆனா மகாராஜா, அப்படின்னா நான் மீன் பட்டணத்துக்கு போறதுக்கு ஒரு நாள் தாமதம் ஆயிடுமே.
மகாமந்திரியாரே, நான் உங்ககிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கல. உங்க மனசுல கோத்வால் மேல கொஞ்சம் கூட அக்கறையும் பரிதாபமும் இல்லையா? அவர் உங்களோட தோழன் தானே. நிறைய வேலைகளை நீங்க ஒன்னா சேர்ந்து பண்ணிருக்கீங்க. அவருக்கு ஒரு நாள் மரண தண்டனையை தள்ளி வைக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை மகாராஜா. நான் ஒரு நாளைக்கு அப்புறமா மீன் பட்டணத்துக்கு போயிடுறேன். இப்ப எனக்கு உத்தரவு கொடுங்க. சுபராத்திரி.
சுபராத்திரி. நாளைக்கு காலையில சபையில பார்க்கலாம்.
கண்டிப்பா மகாராஜா.
ம்.
பாத்து பாத்து, கவனமா வைங்க, கவனமா வைங்க.
குருவே.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர்.
இதை யார் வழியில வச்சது?
நான் தான் மகாராஜா, நான் தான்.
நீங்களா குருவே?
மகாராஜா, இந்த பல்லக்குல மகத்துவமான அற்புதமான பூந்தொட்டி இருக்கு மகாராஜா. இது உங்க முன்னோர்களுடைய சொத்து. இத பாத்துக்கிற பொறுப்ப நீங்க என்ன மாதிரி ஒரு சிறந்த மனிதர்கிட்ட ஒப்படைச்சிருக்கீங்க. அதனால நான் இந்த பூந்தொட்டி என் கண் பார்வையில இருந்து ஒரு நிமிஷம் கூட விலகி இருக்க கூடாதுன்னு முடிவு பண்ண. அதனாலதான் நான் இத என் கூடவே சபைக்கும் கொண்டு வந்துட்டேன்.
ஆனா குருவே, இப்ப நான் என்னோட சிம்மாசனத்துக்கு எப்படி போறது?
குதிச்சு போங்க மகாராஜா.
என்ன குதிக்கணுமா?
ஆமா, குதிச்சு போங்க மகாராஜா. இப்படி. மகாராஜா, நான் பார்த்ததில்ல, ஆனா கேட்டிருக்கேன். நீங்க யுத்தத்துல ஒரு குதிரையில இருந்து இன்னொரு குதிரை மேல அனாயசமா குதிப்பீங்களாமே. அதே மாதிரி நீங்க இங்கேயும் குதிச்சு சிம்மாசனத்துக்கு போயிருங்க. இப்படி.
அப்ப சரி, நான் குதிச்சே போறேன்.
சரி மகாராஜா.
என்ன யோசிக்கிற ராமா?
நில்லுங்க மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, எதுக்கு என்ன தடுத்தீங்க? இதுக்கப்புறம் நான் குதிக்க மாட்டேன்.
ஏன் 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 பண்டிதர் ராமகிருஷ்ணா எல்லா விஷயத்திலையும் தடங்களை உண்டாக்குறீங்க? ஏன் மகாராஜாவை தடுத்தீங்க?
மகாராஜா, அது
இருங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா, எதுக்காக என்ன தடுத்தீங்க? இதுக்கப்புறம் நான் குதிக்க மாட்டேன், கண்டிப்பா மாட்டேன்.
மணி, இப்ப இத கடந்து மகாராஜா சிம்மாசனத்துக்கு எப்படி போறாருன்னு பாக்கலாம். குதிக்க மாட்டேன்ட்டாரு.
மகாராஜா திறமையானவர், பறந்து கூட போயிடுவாரு.
வாங்க சேவகர்களே.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
மகாமந்திரியாரே.
மகாராஜா,
இன்னைக்கான விசாரணையை ஆரம்பிக்கலாம்.
உத்தரவு மகாராஜா. மகாராஜா, கோத்வால் உங்ககிட்ட கடைசி விருப்பமா பேசணும்னு நினைக்கிறாரு.
கோத்வால்,
அனுமதிக்கிறேன்.
வணக்கம் மகாராஜா.
வாங்க கோத்வால், சொல்லுங்க, என்கிட்ட என்ன பேசணும்னு நினைக்கிறீங்க?
மகாராஜா, நான் ஏத்துக்கிறேன் மகாராஜா. நான் ரொம்ப பெரிய தவறு பண்ணிட்டேன். அந்த தவறுக்கு ஏத்த தண்டனையா தான் நீங்க எனக்கு மரண தண்டனை கொடுத்திருக்கீங்க.
உண்மைதான், இதனாலதான் உங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு.
ஆனா உங்ககிட்ட வேண்டுகோள் விடுறேன்.
சொல்லுங்க.
மகாராஜா, நான் என்னோட மரண தண்டனைய இன்னொருத்தர்கிட்ட ஒப்படைக்க அனுமதி இருக்கா? உங்களோட அனுமதி இருந்தா மட்டும்தான்.
நீ என்ன சொன்ன? புடி புடி புடி. என்ன என்ன முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கீங்க நீங்க? மரண தண்டனையோட பயத்தினால உங்க மூளை என்ன குழம்பி போச்சா? இல்ல மரண தண்டனையை யாராவது மத்தவங்களுக்கு கொடுப்பாங்களா?
மகாராஜா, நான் இதை ஏத்துக்கிறேன் மகாராஜா. என் குற்றத்துக்கு தண்டனை கிடைச்சே தீரணும். உங்க உத்தரவும் நிறைவேறணும் மகாராஜா. ஆனா மரணம் எனக்கு கிடைக்குதோ இல்ல என் ஸ்தானத்துல இன்னொருத்தருக்கு கிடைக்குதோ, மகாராஜா மரணம் மரணம் தானே.
மகாராஜா,
மகாராஜா.
மகாமந்திரியாரே, கோத்வால், மரணத்தோட பயம் ரத்த சம்பந்தத்தை கூட மறக்க வச்சிடும். விஜயநகரத்துல அப்படிப்பட்ட முட்டாள் எங்க இருக்கான்? உங்க மரணத்தை ஏத்துக்கிறேன்னு சொன்னது யாரு?
இருக்காரு இருக்காரு மகாராஜா, இங்கதான் இருக்காரு.
கோத்வால், நான் ஏத்துக்கிறேன். ஆனா எனக்கு ரெண்டு நிபந்தனை இருக்கு. முதல் நிபந்தனை, உங்க இடத்துல உங்க மரணத்தை யார் ஏத்துக்கணும்னு நினைச்சாலும் அவங்க ஒரு ஆணா இருக்கணும். ஒரு பெண்ணாகவோ வயதானவங்களோ இல்ல ஒரு சிறுவனா இருக்கக்கூடாது. இன்னொரு நிபந்தனை, யார் இந்த மரண தண்டனையை ஏத்துக்கிட்டாலும் அவங்க மனப்பூர்வமா இதை ஏத்துக்கணும், உங்க மரண தண்டனைய.
எனக்கு வயசாயிடுச்சு, நான் தப்பிச்சிட்டேன்.
சரிங்க மகாராஜா, நான் உங்களோட ரெண்டு நிபந்தனையும் ஏத்துக்கிறேன்.
அப்ப சரி, உங்க மரண தண்டனையை ஏத்துக்கணும்னு நினைக்கிற, அதுவும் மனசார ஏத்துக்கிற அந்த முட்டாள் யாருன்னு எனக்கு தெரியணும். யார் அது?
மகாராஜா, அவரோட பேரு பண்டிதர் ராமகிருஷ்ணா.
என்ன?
பண்டிதர் ராமகிருஷ்ணாவா?
ஆமா மகாராஜா, நான் தான் சொன்னேன்ல, மகாராஜாக்கு பெரிய மனசு. நீங்க சொல்றத கண்டிப்பா கேப்பாருன்னு சொன்னேன்ல.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு தெரிஞ்சுதான் பண்றீங்களா? நீங்க விருப்பத்தோட தான் உங்க உயிரை பலி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமா மகாராஜா, இத நான் தெரிஞ்சுதான் பண்ணேன்.
எனக்கு புரிஞ்சிருச்சு மகாராஜா. இது பண்டிதர் ராமகிருஷ்ணருடைய புதிய திட்டம். இவருக்கு நல்லா தெரியும், இவர் உங்களுடைய விசேஷமான ஆலோசகர்ல. இவர் மேல மரியாதை வச்சிருக்கீங்க. இவருடைய மனைவி முதல் குழந்தைய பெத்தெடுக்க போறாங்க. அதனால இவருக்கு நீங்க மரண தண்டனையை கொடுக்க மாட்டீங்க. இந்த மாதிரியான நம்பிக்கையால தான் இவர் மரண தண்டனையை ஏத்துக்கிட்டாரு. அந்த விதத்துல பார்த்தா மகாராஜாவான உங்களுடைய முடிவை அவமதிச்சிருக்காரு. ஆனா பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கு ஒரு விஷயம் தெரியல.
என்ன தெரியல?
அதாவது எங்க மகாராஜா ரொம்ப நியாயமானவர். நியாயத்துக்காக எந்த ஒரு கடுமையான முடிவையும் எடுக்க தயங்க மாட்டாரு. விஜயநகரத்தின் நீதிபதி, விஜயநகரத்தின் ராஜா, ஒரு தனி மனிதனுக்காக விஜயநகரத்துடைய விதிமுறையை நீங்க மீறக்கூடாது.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களுக்கு என்ன தோணுது? உங்களோட இந்த திட்டம் எனக்கு முன்னாடி வேலை செய்யும் நினைக்கிறீங்களா? பண்டிதர் ராமகிருஷ்ணா, உண்மை என்னன்னா எனக்கு உங்க மேல அன்பு அதிகம். அதனால நீங்க விஜயநகர ராஜ்யத்துக்கு ரொம்ப முக்கியமானவர். உங்க மனைவி கர்ப்பமா இருக்காங்க. அப்புறம் உங்க வீட்டுல உங்களுக்கான முதல் குழந்தை பிறக்க போகுது. ஆனா பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க ராஜ்யத்தோட விதிமுறைய மாத்த முயற்சி பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு நான் எந்த அளவுக்கு ஒரு மரியாதையை கொடுத்திருந்தேன், அதை நீங்க இப்ப அவமானப்படுத்திட்டீங்க. அப்ப சரி, நீங்க என்ன விரும்புறீங்களோ அது நடக்கும். கோத்வாலுக்கு கொடுத்த மரண தண்டனை உங்களுக்கு கொடுக்கப்படும். பண்டிதர் ராமகிருஷ்ணா. மகா மந்திரியாரே, கோத்வால விடுவீங்க.
மகாராஜா,
அவருக்கு பதிலா பண்டிதர் ராமகிருஷ்ணாவை சிறையில போட்டு அடைச்சு வைங்க.
நாளைக்கு காலையில பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படும்.
கோத்வால காப்பாத்தி பெரிய மகான் ஆகணும்னு நினைச்சேல்ல, இப்ப நீ உன்னை எப்படி காப்பாத்திக்குவ பண்டித ராமகிருஷ்ணா?
ஆனா மகாராஜா, நான் என்ன சொல்ல வந்தேன்னா,
மகாமந்திரியாரே, நான் என்ன சொல்றேனோ அதை செய்யுங்க.
சரி, அப்படியே பண்றேன் மகாராஜா.